பாண்டிய நாட்டின் தலைநகரமாக விளங்கும் கடம்பவனம், ஆலவாய், நான் மாடக்கூடல் என்று போற்றப்படும் மதுரையம்பதியை இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இந்த ஆலயமும் பொற்றாமரை குளமும் சங்க காலத்திற்கும் முன்பே தோற்றுவிக்கப்பட்டது என்பதை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். இதோ நாம் அழகாக ரசிக்கும் வான் உயர்ந்த கோபுரம். கோடி கும்ப தரிசனம் கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் என்ற அந்த வண்ணமயமான கோபுரத்தை நாம் காண்கின்றோம். இதில் பல பல மன்னர்களும் திருப்பணிகள் செய்து இறைவியின் கருணையை பெற்றுள்ளார்கள். ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒவ்வொரு மன்னர்கள் திருப்பணியை செய்வார்கள். கோபுர எழிலை தரிசனம் செய்து ஆலயத்திற்குள் பிரவேசிக்கையில் இங்கே ஆயிரம் கால் மண்டபம் நம்மை வரவேற்கின்றது. இன்றும் கட்டிடக்கலை நவீன நிபுணரால் வியக்கத்தக்க ஆயிரம் கால் மண்டபம். அதில் உள்ள நுணுக்கங்கள் இன்றும் கண்டறியப்படவில்லை. முதலில் நாம் தும்பிக்கையானையும் அவருடைய இளவலாம் ஆறுமுகக் கடவுளையும் தரிசனம் செய்கின்றோம். இந்த இரண்டு சிவகுமாரர்களின் அனுக்கிரகம் பெற்று திருக்கோயிலுக்குள் சென்றால் அங்கே இருக்கும் சிவமூர்த்த சிற்பங்கள் நம்மை கவர்ந்து இழுக்கின்றன. ஒவ்வொரு சிற்பங்களும் நுணுக்கமாக நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கின்றார்கள். இறைவனால் தோற்றுவிக்கப்பட்ட அந்த பொற்றாமரை குளத்தையும் நாம் தரிசனம் செய்கின்றோம். இந்த மதுரையம்பதியில் வாழ்ந்தவர் மூர்த்தி நாயனார். அவருடைய கொள்கை தினம்தோறும் இறைவனுக்கு சந்தனத்தை அரைத்து கொடுத்தல். அப்படி தினம்தோறும் அவருடைய பணியை செய்யும் பொழுது சமண மன்னனால் அந்த பணிக்கு தடை விதிக்கப்பட்டது. அவருக்கு எங்கேயும் சந்தனக்கட்டை கிடைக்கவில்லை. ஆனால் இந்த ஆலவாய் அண்ணலுக்கு சந்தனத்தை கொடுக்காமல் எப்படி இருப்பேன் என்று இவருடைய கருணை முகத்தை வேண்டி இங்கேயே என்னுடைய உடலான கட்டையிலிருந்து சந்தனத்தை கொடுப்பேன் என்ற பக்தியின் உச்சத்தினால் தன்னுடைய முழங்கையை சந்தனக் கட்டையில் தேய்த்தார். இரத்தம் பீரிட்டாலும் பக்தி குறையாமல் அவர் தன்னுடைய முழங்கையை தேய்க்க தேய்க்க இங்கு இருக்கும் சுந்தரேச கடவுள் அவருக்கு அருளாசி புரிந்தார். அது மட்டும் அல்ல, அந்த மன்னனும் மாய்ந்து போக மன்னனுக்கு வாரிசு இல்லாததால் அந்த பட்டத்து யானையின் கையில் மாலையை கொடுத்து யாருக்கு அது மாலையிடுகின்றதோ அவரே மதுரைக்கான அடுத்த அரசர் என்று அறிவிக்க, பட்டத்து யானை அடுத்த நாள் மாலையை கொண்டு வந்து திருக்கோயிலுக்குச் சென்ற அந்த மூர்த்தி நாயனாருக்கு அணிவித்ததாம். அதனால் அவரே மன்னர் என்று அறிவித்தார்கள். மன்னரானாலும் சிவபக்தி குறையாமல் மகுடம் சூட்டிக் கொள்ளாமல் ஜடாமுடியோடு இறைவனுடைய அருள் ஆசியால் மதுரையை ஆண்டார். இதில் இருந்து நமக்கு என்ன தெரிகின்றது? மதுரையில் இருக்கும் இந்த இறைவனுக்கும் இறைவிக்கும் தொண்டு செய்தால் ராஜ வாழ்க்கை கிடைக்கும். சந்தனத்தை கொடுத்தால் இறைவனும் மனம் வீசும் வாழ்க்கையை கொடுப்பான். இங்கே அரசாட்சி புரியும் தடாதகை பிராட்டி மங்கையர்க்கு அரசி பிரம்ம உற்சவத்தில் அழகாக அலங்காரம் கொண்டு சிங்க வாகினியாக வீற்றிருக்கின்றாள். சித்திரை என்றால் மதுரை வாசிகளுக்கு தீபாவளியை காட்டிலும் கொண்டாட்டமாக இருக்கும். அன்ன வாகனம், யாழி வாகனம், ரிஷப வாகனம் என்று பல்வேறு வாகனங்களிலும் சுந்தரேசரும் மீனாட்சியும் இந்த மதுரையில் இருக்கும் அற்புத வீதிகளை வலம் வருவார்கள். மதுரை என்ற பதியை தாமரை போல் எடுத்தால் ஒவ்வொரு வீதிகளும் தாமரை இதழ் போல இருக்கும். தாமரைக்கு நடுவே இருக்கும் மொட்டு போல இங்கே இருக்கும் கோயிலில் மீனாட்சியானவள் சன்னதியில் அருள் பாலிக்கின்றாள். உற்சவ மூர்த்தம் சோமாஸ்கந்தராக இங்கே புறப்பாடு ஆக இருக்கின்றது. வீதி உலா செல்கின்றார்கள். பிரம்ம உற்சவ நாட்களில் தன்னை கோயிலுக்குள் வந்து காண முடியாத வயோதிகர்களுக்கும் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இறைவனே தானே சென்று காட்சியளிக்கும் அற்புத விழாதான் இந்த பிரம்ம உற்சவம். ஒவ்வொரு நாளும் மக்கள் கூடி தங்களுடைய குழந்தைக்கு மீனாட்சியைப் போல அலங்காரம் செய்து இந்த விழாவினை சிறப்பாக கொண்டாடுவார்கள். இங்கே இறைவன் பகலென இருக்க பக்கத்தில் இறைவி இரவென அங்கே மரகத பச்சை நிறத்தில் இருக்க நடுவில் இருக்கும் முருகப்பெருமான் நமக்கு ஆனந்தத்தை நல்குவார்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஐதீகத்தை செய்வார்கள். அம்பிகைக்கு முடிசூட்டு விழா என்பது இங்கே சிறப்பாக நடைபெறும். இந்த பட்டாபிஷேக உற்சவத்தில் அவளுடைய மகுடத்திற்கான பூஜைகளை செய்வார்கள். பல நவரத்தின கற்கள் பொறித்த அந்த மகுடத்திற்கு பூஜை செய்து அம்பிகையின் சிரசில் அதை அணிவிப்பார்கள். அப்படி மகுடம் ஏந்திய அம்பிகையின் ஆட்சி சித்திரை மாதத்தில் துவங்குகின்றது. ஆட்சிக்கு வந்த உடனே தன்னோடு இருக்கும் அடியார் கூட்டத்தை வளமாக்குவாள். இறைவன் ஆட்சி தந்தையின் ஆட்சி என்றால் அம்பிகையின் ஆட்சி நம்முடைய தாய் ஆட்சி. எப்பொழுதும் நம்முடைய தாய்க்கு நம்மேல் கூடுதல் அன்பு உண்டு என்பது போல இங்கே இறைவியின் ஆட்சியில் கேட்டது கேட்ட உடனே நிறைவேற்றப்படும். உமை அம்மையாக கைலாயத்தில் இருக்கும் இந்த அம்பிகை நம்மீது கருணை கொண்டு பூலோக கைலாயம் என்று போற்றப்படும் இந்த மதுரைக்கு வந்து இதோ இப்பொழுது பட்டாபிஷேகம் செய்து கொள்கின்றாள். அங்கே வேதியர்களும் சிவாச்சாரியர்களும் மந்திரங்கள் ஓத அங்கு இருக்கும் புனித நீரால் மகுடமானது அபிடேகம் செய்யப்பட்டு அங்கே பூக்களால் அலங்காரம் செய்த விலை உயர்ந்த மகுடமானது அம்பிகையின் சிரசை அலங்கரிக்க இருக்கின்றது. முதல் பெண்ணரசியாக விளங்கியவள் தன்னுடைய பொறுப்பை ஏற்றவுடனே தன் மக்களையும் காத்து திக் விஜயம் செய்த வீர மகளாக அம்பிகையை நாம் காணுகின்றோம். இதோ அனைவரும் காண காத்திருக்கும் அந்த மகுடாபிஷேகம். அம்பிகையானவள் அரசாட்சிக்கு வந்துவிட்டாள். இனி நம்முடைய கவலைகள் நம்மிடம் இருக்காது. ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளித்தரும் நாயகியாக இங்கே அங்கையர் கண்ணி, மங்கையர் கரசி, அபிடேகவல்லி, மாணிக்கவல்லி, மரகதவல்லி நமக்கு காட்சியளிக்கின்றாள். கம்பீரமாக ராஜராஜேஸ்வரியாக கையில் செங்கோல் ஏந்தி மகுடம் தரித்து இருக்கும் மீனாட்சியின் அழகினை நாம் சொல்லவும் முடியுமோ? இவளுடைய அரசாட்சிக்குப் பிறகு ஒவ்வொரு திக்கும் சென்று அம்பிகையானவள் போர் புரிய இருக்கின்றாள். அஷ்ட திக்கு பாலகர்களும் அம்பிகை தன்னை எதிர்த்து போர் புரிய வந்தால் போரிடவும் முடியுமோ என்று தாயே என்று அவளிடம் சரணடைகின்றார்கள். இதோ அவள் கைகளில் மலரால் ஆன வில்லும் அம்பும் இருக்கின்றது. அவள் கைகளில் மட்டுமா? இதோ அங்கே இருக்கும் சொக்கநாதர், சுந்தரேச கடவுள் என்றெல்லாம் போற்றப்படும் ஆலவாய் அண்ணல் தன்னுடைய கையிலும் வைத்திருக்கின்றார். ஏன்? அம்பிகையானவள் எல்லா திசைகளிலும் வெற்றியை பெற்று நிறைவாக கைலாயம் செல்கின்றாள். அங்கே இறைவனோடும் அவள் போர் புரிகின்றாள். இறைவனை கண்டதும் சற்று நேரத்தில் தன்னுடைய மூன்றாம் மார்பு மறைய அவளுடைய தோழி, இவரே உன்னுடைய மணாளர், இப்படித்தான் நீ அக்னி குண்டத்தில் இருந்து தோன்றும் பொழுது அசரீரி ஒலித்தது என்ற உண்மையை சொல்ல இறைவனைக் கண்டு நாணுகின்றாள். இறைவனும் நான் மதுரை வருகின்றேன், நான் பாண்டிய மன்னனாக தென்னனாக உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி மதுரையை நோக்கி இறைவன் வருகின்றார். இப்படி அம்பிகையை தேடி வந்த இறைவன் மீனாட்சியின் கரத்தை பிடிக்கின்றார். சித்திரை மாதத்து மகுடாபிஷேகம், திக் விஜயம், மீனாட்சி திருக்கல்யாணம் என்று இந்த ஒவ்வொரு நாளிற்காகவும் நம்மை போன்ற அன்பர்கள் காத்து கிடக்கின்றோம். நம்முடைய உடலில் இருக்கும் ஒவ்வொரு ஆதாரமும் ஒவ்வொரு திருக்கோயிலோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். நம்முடைய மூலாதாரம் மண் தலமாம் திருவாரூர் காஞ்சிபுரம். நம்முடைய அடி வயிற்றுப் பகுதியாம் சுவாதிஷ்டானம் நீர்நிலை கொண்ட அந்த அகிலாண்டேஸ்வரி அருள்பாலிக்கும் திரு ஆனைக்கா, மேல் வயிறு திரு அண்ணாமலை, மார்பு பகுதி அநாகதம் என்று எப்பொழுதும் துடித்து கொண்டிருக்கும் இதயமானது தில்லை நடராஜரின் இடைவிடா நடனம். நம்முடைய கழுத்துப் பகுதி காற்றுத்தலமாம் திரு காளத்தி, நெற்றி பொட்டானது காசியம்பதி, உச்சந்தலை கைலாயம், உச்சம் தலைக்கும் மேலாக பன்னிரண்டு அங்குலம் கொண்ட துவாதசாந்த பெருவழி என்று போற்றப்படுவது இந்த மீனாட்சியினுடைய மதுரையம்பதி. இதோ மாப்பிள்ளை கோலத்தில் சுந்தரேச கடவுள். அவரும் மணி மகுடம் தரித்து கம்பீரமாக அன்னையின் அருகே இருக்க திருப்பரங்குன்றத்து முருகனும் பவளக் கனிவாய் திருமாலும் இந்த அம்பிகையின் திருமண வைபவத்தைக் காண வருகின்றார்கள். ஒவ்வொரு பக்தர்களும் இந்த அற்புத காட்சியை காண வேண்டி அம்பிகையை வழிபாடு செய்து அம்பிகையின் திரு கல்யாணம் நிறைவு பெற்றவுடனே அவரவர் மாங்கல்ய கயிற்றினை புதுப்பித்துக் கொள்வார்கள். இப்படி ஒவ்வொரு முறையும் மீனாட்சி அம்பிகையின் திருமணத்தைக் கண்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைகின்றார்கள். சிவபெருமான் தனது சடையில் சூடிய பிறையில் இருந்து அமிர்தமாகிய மதுவை தெளித்து நாகம் உமிழ்ந்த விஷத்தை நீக்கி புனிதமாக்கியதால் மதுரை என்ற பெயர் பெற்றது. சிவபெருமானுக்கு அணிகலனாக இருந்த பாம்பு வட்டமாய் வாலை வாயால் கவ்வி மதுரையின் எல்லையை காட்டியதால் ஆலவாய் என்ற பெயர் வந்தது. கடம்ப மரம் அடர்ந்த காடாக இருந்ததால் கடம்பவனம் என்ற பெயரும் இந்த நகரத்திற்கு வந்தது.
மதுரையை அழிக்க வருணன் ஏவிய ஏழு மேகங்களையும் தடுக்கும் பொருட்டு சிவபெருமான் தன் சடையில் இருந்து விடுத்த நான்கு மேகங்களும் நான்கு மாடங்களாக கூடி இந்த நகரத்தை காத்ததால் நான்மாட கூடல் என்ற பெயரும் வந்தது. இதோ அங்கே சிவாச்சாரியர்கள் பக்தியோடு இறைவனுக்கான கைங்கரியத்தை மேற்கொள்கின்றார்கள். காப்பு கட்டுதல், மாலை மாற்றுதல் என்று முறையே எல்லா சம்பிரதாயங்களும் நிறைவடைந்து இறைவனின் திரு கரத்தில் வைத்த மாங்கல்யத்தை இறைவியின் திரு கழுத்தில் அணிவிக்கின்றார்கள். மீனாட்சி கல்யாண வைபோகமே என்று அங்கு இருக்கும் பக்தர் குழாம் தங்கள் இல்லத்து திருவிழாவாக கொண்டாடுகின்றார்கள். சுந்தரேச கடவுளோடு இருக்கும் பிரியாவிடையின் திரு கழுத்திலும் அந்த திருமாங்கல்யத்தை அணிவிக்கின்றார்கள். பவளக் கனிவாய் திருமால் சாட்சியாக இருக்க, குமரக் கடவுள் தெய்வ யானையோடு வீற்றிருக்க பிரம்மாண்டமாக இந்த திருமணம் நிறைவேறியது. இந்த திருமண வைபவம் நிறைவேறிய உடனேயே போஜனம் செய்ய வாருங்கள் என்று பல லட்ச மக்களுக்கும் விருந்தினையும் அங்கு இருக்கும் அன்பர்கள் வழங்குகின்றார்கள். இங்கே அங்கையர் கண்ணியும் சுந்தரேச கடவுளும் அருள்பாலிக்க தங்கள் குடும்ப ஒற்றுமைக்காக, மன நிம்மதிக்காக பதவி உயர்வு, திருமண வரம், குழந்தை பாக்கியம் என்று தங்களுடைய வேண்டுதல்களை திருமணக் கோலத்தில் இருக்கும் இந்த இறைவன் இறைவியிடம் வைத்து நிறைவேற்றிக் கொள்கின்றார்கள். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே என்று பூலோக கைலாயத்தில் தெய்வ திருமணத்தை கண்டு களித்தோம். முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.